Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. Guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. இப்போ சரியான வேலைங்க. இன்றைக்கி பயங்கரமான வேலை. என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மேலே கிச்சனுக்கு மேலே வந்து இந்த இது இருக்குது பாருங்க. நம்ம இந்த நான் வீட்டில் வந்து காட்டுறேன். கிச்சனுக்கு மேலே டேங்க் வச்சுருப்பாங்க. அந்த டேங்குக்கு மேலே கூலர் வச்சுருப்பாங்கங்க. இந்த வீட்டு மேலே ஏதாவது இருக்குதான்னு பார்க்குறேன். அதை உங்களுக்கு காட்டுறதுக்கு இல்லை, வீட்டில் தான் போய்ட்டு காட்டணும். அந்த டேங்க் இருக்குது. அந்த டேங்குக்கு மேலே கூலர் வச்சுருப்பாங்க. அந்த கூலர் வந்து உள்ள மோட்ரு, அந்த மோட்ரு வந்து பேரிங் போச்சு போல். அந்த பேரிங்கை மாற்றுறதுக்கு வந்திருந்தாங்க. கடைசியில் முதலாளி சொல்லிட்டார், நீங்கள் பேரிங்கை மாற்றினாலும் அடுத்து போகத்தான் செய்யும், நீங்கள் என்ன பண்ணுங்க தலைவரை, புதுசாக கொண்டு வந்து அப்படி அழகாக ஃபிட் பண்ணிவிட்டு பழைக்காக போயிடுங்க அப்படின்னு. அது எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி முந்நூறு ரியாலு. எத்தனை? ஆயிரத்தி முந்நூறு ரியாலு. அதே இதுதான் எங்கள் ரூமுக்கும் வரக்கூடிய அந்த டேங்க்லையும் வச்சுருக்காரு. ஸோ ரெண்டு இது ரெண்டாயிரத்தி அறநூறு ரியாலு. பட் எங்களுக்கு ரிப்பேர் வரல. பட் அவங்களுக்கு மட்டும் வந்து ரிப்பேர் வந்திருக்குது. அவங்களுக்கு மட்டும் ரிப்பேர் வந்திருக்குது கிச்சனில், கிச்சனுக்கு மேலே உள்ளதில். அப்போது அதில் வந்து டைமர் வச்சுருக்காங்க. அந்த டைமரில் வந்து மகரிப்புக்கு அப்புறம், அதாவது ஆஃப்டர் ஈவினிங்க்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். அது உங்களுக்கு இனிமேல் ஆஃப் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டனில் வந்து ஒரு தடவை அமுக்குங்க, அதில் ஆஃப் அப்படின்னு வரும். அந்த ஆஃபை வந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து போயிட்டு வச்சுட்டு அப்படியே வேர்வை தொப்பு தொப்புன்னு இருக்குதுங்க. இப்போ நான் எங்கே போகிறேன்னாக்கா மதன கலீஃபா முரூருக்கு போகிறேன். அங்கே ஒரு வேலை ஒன்று இருக்குது முரூரில். அந்த வேலையை பார்த்துட்டு அப்படியே வரணும். முரூர் அப்படின்னாக்கா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸு, அதாவது டிராஃபிக் டிபார்ட்மெண்ட். ஆமாம், டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுங்களுக்கு தான் வந்து முரூர் அப்படின்னு சொல்லுவாங்கோ. அந்த முரூருக்கு தாங்கோ இப்போ நான் போகிறேங்கோ. போயிட்டு அங்கே ஃபோன் அடிக்க சொன்னாங்க. என்ன விஷயம்னு தெரியல. ஏதாவது ஒரு என்கொயரிக்காக இருக்கும். இவங்களுக்கு என்கொயரிக்கு இங்கேருந்து ஃபோன் அடித்து கேட்கலாமே, வீட்டில் இருந்தபடியே ஃபோன் அடித்து கேட்கலாம் என்கொயரிக்கு. பட் என்னன்னு தெரியல. அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். போகலாமா? தூக்கம் வேறு வருது ஒரு பக்கத்தில். ஏன்னா அஞ்சரைக்கு எந்திரிச்சது. அஞ்சரைக்கு எந்திரிச்சு அஞ்சு வண்டியை கழுகி, வீடை கழுகி, வாசலை கழுகி, முத்தத்தை கழுகி, வீட்டுகளுக்கு தண்ணி இன்னியெல்லாம் அடித்து நனைச்சி விட்டு, இப்போ இந்த இது அதுக்கப்புறம் இப்போ போயிட்டு திருப்பி வந்து தோட்டத்துக்கு தண்ணி விடணும். அது இருக்குது. நிறைய வேலைகள் இருக்குது கேஸ். கேஸ் இப்போ தான் நான் போயிட்டு வந்தேங்க முரூருக்கு. அப்படியே ஒரு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. கணக்கு கையில்.
ஆஹா, அதாவது நான் முரூருக்கு போனேன். போயிட்டு அங்கே ஒரு மெசேஜ் ஒன்று காட்டிட்டு பேப்பர் எடுக்கிறதுக்காக வேண்டி போயிருந்தேங்க. அவங்க சொன்னாங்க இன்றைக்கி தான் நடந்திருக்குதா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். அப்போனா ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு சொன்னார் அங்கே அந்த இதில் டோக்கன் கொடுக்குறவர். அப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே இன்ஃபார்ம் பண்ணேன். சரி வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அப்படியே டீயாக வாங்கிட்டு வந்துட்டேன். கண்ணில் ஒரு சொட்டு தூக்கம் இல்லை. எப்பயும் தூங்கிட்டு தானே இருக்கும். ஒரு நாள் தூக்கம் இல்லைன்னா என்ன? குடியா முழு முழுதுரு என்ன சொல்லுவாங்க, குடியா முழுதுரு என்னமோ சொல்லுவாங்களாப்பா, வாய்க்கில் வரவே வர மாட்டேங்குது. குடியா முழுகிற போகுது, ஆ குடியா முழுகிற போகுது, அதுதான். அதனால் வந்து ஒரு நாள் தூக்கம் இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கட்டும். இப்போ நான் தோட்டத்துக்கு வேற போகணும். தோட்டத்துக்கு போயிட்டு வர இருப்பேன் நான். இப்படி இதில் வேலைகள்லாம் இருக்குது. ஃபோன் வருது வேறு வருது மனுஷரு. கத்தாரில் ஹியூமிடிட்டி எவ்வளோ தெரியுமா இருக்குது? எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்குதுங்க. ஓ, இந்த மாதிரி இருந்தால் எப்படி சொல்லுங்க? வெளியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நிற்க முடியல, அந்த அளவுக்கு ஹியூமிடிட்டி. அதாவது இப்போ நம்ம எப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு பாட்டிலை வச்சுட்டு அதை அப்படியே வெளியில் எடுத்துகிட்டு போனோம்னா எப்படி அதோடைய தண்ணி எல்லாம் அப்படியே சல சல சலன்னு அப்படி கீழே இறங்குமோ அந்த மாதிரி ஒரு கிளாஸ்லையும் சரி, ஒரு காரு கண்ணாடிலையும் சரி, இல்லை நம்ம ஒரு சன் கிளாஸ் போட்டு போனோம்னாலும் சரி, இப்போ நம்ம இந்த ரூம்குள்ளே இருந்துட்டு சன் கிளாஸை போட்டுட்டு வெளியில் போகிறோம் அப்படின்னாக்கா அந்த சன் கிளாஸு கொஞ்சம் நேரத்துக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அப்படியே பிளர்ராக அந்த இதெல்லாம் அப்படியே இதாகிக்கிறது. அப்போ எழுபத்தெட்டு பர்சன்டேஜ்னாக்கா எவ்வளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. ஹியூமிடிட்டி அந்த அளவுக்கு இருக்குது, பயங்கரமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து நல்லா அதிகமாக குடிக்கணும், சரிங்களா? தண்ணி அதிகமாக குடித்தா தான் நம்மளுடைய உடம்புக்கும் சேஃபு. வெளியில் வேலை பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், ஏசியில் உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்குன்னு சொல்லலை. அவங்களுமே நீங்களுமே தண்ணி குடிங்க. தண்ணி பொதுவாக நம்ம எல்லாருமே குடிக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் நான் சொல்லிக்கிட்டது. வெளியில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப பார்த்து கவனமாக ஸோ வேலை பாருங்கள், சரிங்களா? ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கும் சரி, இப்போ அடிக்கிற ஹியூமிடிட்டிக்கும் சரி, ரொம்ப கவனமாக பார்த்து வேலை பார்க்குறது நமக்கு உடம்பு நமக்கு வந்து சேஃப்டி. சேஃப்டின்னு சொல்லும்போது தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பிரதர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரோ நீங்கள் சொன்ன விஷயங்களையும் நீங்கள் சொன் நீங்கள் போட்டிருந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். நான் செக்யூரிட்டி வேலைக்கு நான் போய் இன்றைக்கி ஜாயின்ட் ஆகி ஸோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கொடுக்குற தகவல், நம்ம ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம், அதை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலை தானே நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த கமெண்டை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு அவ்வளோ ஆனந்தமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பேன்.
அது போக வந்து இப்போ விசாவில் வந்து சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அது எனக்கு வந்து சரியாக எனக்கு தெரியல பிரதர். நான் கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த விசா ரிஜெக்ட் ஆனது, இது பண்ணது, இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு பார்த்து அது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? எனக்கு சரியான தகவல் வந்து எனக்கு இன்னும் கிடைக்கல. நான் விசாரித்ததில் விசாரிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி பேங்க் ரேட்டு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஒரிடோ மணியில் வந்து இருபத்தி மூணு ரூபா இருக்குதுங்க. ஒரு கத்தார் ரியாலுக்கு இந்தியன் மதிப்பு, இந்தியன் ரூபா மதிப்பு இருபத்தி மூணு. சரிங்களா? ஸோ ஆயிரம் ரியால் நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னாக்கா இருபத்தி மூவாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து இந்தியா பணமாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஆயிரத்தி இருபது அனுப்புனீங்க அப்படின்னாக்கா இருபது ரியால் சார்ஜில் போயிட்டு ஆயிரம் ரியாலு உங்களுக்கு இருபத்தி மூவாயிரம் ரூபாய் வந்துடும். ஏன்னா இருபது ரியா இருபது ரியா இருபது ரியால் வந்து சார்ஜ் இருக்குல்ல, ஸோ அதனை வச்சு நான் வந்து சொன்னது. அதுக்கப்புறம் கோல்டுடைய ரேட்டு வந்து பார்த்தோம்னாக்கா இரநூத்தி எழுபத்தி ஏழு ரியால் ஒரு கிராமு. செய்கூலி தவிர்த்துட்டு கிரா தங்கத்தோடைய விலை மட்டும் இரநூத்தி எழுபத்தேழு, இருபத்தி ரெண்டு கேரட்டு. சரிங்களா? இன்றைக்கி தேதி எத்தனை? ஒன்பது, ஒன்பதாம் தேதி. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் பத்தாம் தேதி பார்ப்பீங்க. ஸோ பத்தாம் தேதிக்குரிய அப்டேட்டை வந்து நான் பதினொன்றாம் தேதி தான் நான் கொடுப்பேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாள் விட்டு தானே நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது போக இப்போ ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாளைக்கு மேலே நான் போக விட மாட்டேன். ரெண்டு நாள் குறைஞ்சபட்சம். ஏன்னா நமக்கு வந்து வேலைகள் அப்படி இருக்கிறதுனால. இன்றைக்கி காலையில் என்ன சொல்கிறது, காலையில் போயிட்டு வண்டி கழுவ போனேன் கைஸ். சரியான புழுக்கம். நைட்டு ஃபுல்லாக ஏசியில் நல்லா படுத்து கிடந்துட்டு காலைல எந்திரிச்சு போகும்போது நமக்கு ஒன்றுமே தெரியல. ஏன்னா கூலிங்கில் நம்ம உடம்பு ஃபுல்லாக கூலாக இருக்கும்போது வெளியில் போகும்போது அந்த ஹியூமிடிட்டிக்கு வந்து அந்த அளவுக்கு உடனே நமக்கு வந்து அந்த இது தெரியாதுல்ல, நமக்கு எவ்வளவு இதாக இருக்குது அப்படின்னு தெரியாது. கொஞ்சம் போக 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 போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு அதோடைய இதை வந்து காட்டுச்சு. அப்புறம் தான் பார்த்தேன் ஒரு வண்டியை கழுகும் போது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நான் கழுகுனது வந்து மொத்தம் அஞ்சு வண்டி. அந்த அஞ்சு வண்டியிலையும் ரெண்டு வண்டிக்கு ஸோ நாலு வீல் இருக்குது பாருங்க. அதோடைய ரிம்மு அதோடைய ரிம்மை வந்து துணியை வச்சு நல்லா கழுகணும். தண்ணியை அடித்து விட்டு அதுக்குள்ளே வந்து நல்லா தொடச்சி கழுகணும். ஏன் அப்படின்னா இந்த வீடு, அதாவது வந்து நம்ம வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போது நம்ம பிரேக் அடிக்கிறோம் இல்லையா, பிரேக் அடிக்கும்போது இங்கே வந்து ஏர் பேக்கு தான், ஏர் ஏர் பிரேக் தானே. ஸோ அதனால வந்து அதில் இருந்த ஆயில் இதுகள்லாம் வந்து லைட்டாக சாரல் மாதிரி லைட்டாக கொஞ்சம் இதாகும். ஸோ அதோடைய இதுகள்லாம் இந்த வீலில் வந்து பட்டு கொஞ்சம் பிளாக்காக இருக்கும். அதை வந்து இவங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணணும். பொதுவாக நம்ம வண்டியை எந்தெந்த இடத்துல ஆயிலெல்லாம் படுதோ, எந்தெந்த இடத்துல வந்து இதெல்லாம் இருக்குதோ, கட் க கச்சடா சொல்லிட்டேன். எந்தெந்த இடத்துல அழுக்காக இருக்குதோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்பப்போ தேய்ச்சி விட்டு கழுகணும் அப்படின்னா நம்மளுடைய வண்டி நமக்கு லாங் லைஃபாக கொஞ்சம் வரும். அப்படி நம்ம எதுவுமே மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னாக்கா லாங் லைஃபாக வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால தான் இந்த அரபிக்காரவங்க எல்லாருமே வந்து ஸோ வண்டியை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப இதாக வந்து பார்த்துக்குருவாங்க. நம்மள்ட்ட வந்து சொல்கிறது, அதை தொட இதை தொட, அதை க்ளீன் பண்ணு இதை க்ளீன் பண்ணு, நாளைக்கு நீ வண்டியை வாங்கினாலும் உனக்கு அந்த இது வரணும். இப்போ என்னுடைய ஓனரை அதை சொல்லுவார், சரி நான் இப்போ உன்கிட்ட வந்து இதெல்லாம் சொல்கிறேன் எதுக்கு அப்படின்னாக்கா, நீ நாளைக்கு ஒரு வண்டி வாங்குறேன்னு வச்சுக்கோ, ஒரு கார் வாங்குறேன்னு வச்சுக்கோ, இப்போ இதை பண்ணினது எல்லாமே உன் வண்டிக்கு நீ பண்ணுவ. அப்போது நம்ம வாவா வண்டியை நம்ம எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டோம், அப்போ நம்ம வண்டியவும் நல்லா பார்த்துக்கிறணுமே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு அந்த இது வரும் பாரு. அதனால தான் வந்து இந்த இது சொல்கிறது. நீ வந்து இதை துடைக்கிறது அதை துடைக்கிறது இதெல்லாம் துடைச்சி உள்ள இன்டீரியர் இதெல்லாம் க்ளீனாக நல்லா, அதாவது ரப்பர் கிளாத் இருக்குல்ல, சன் லெதர் கிளாத்து, அந்த சன் லெதர் கிளாத்தை நல்லா புழிஞ்சிட்டு ஒன்ஸ் அதை எடுத்துக்கிட்டு அப்படியே டேஷ்போர்டில் இருந்து ஸ்டேரிங்கில் இருந்து டிஸ்பிளேல இருந்து ஆடியோ சிஸ்டங்களில் இருந்து அப்படியே அந்த முன்னாடி உள்ள டேஷ்போர்டை ஃபுல்லாக ஒரு ரவுண்டு, அப்புறம் இன்னொரு ரவுண்டு அடித்து நீ க்ளீன் பண்ணிட்ட அப்படின்னாக்கா உனக்கு வண்டி வந்து லாங் லைஃபாக நல்லா வரும், வண்டியும் நல்லா இருக்கும். நீ நாளைக்கு போய் உள்ளே உட்காரும்போது இல்லை வேறு ஒருத்தவங்க வந்து உள்ள வண்டியில் உட்காரும்போது முகம் சுளிக்க மாட்டாங்க, நல்லா வந்து பார்த்துக்கிறலாம். ஸோ அதனால நான் வந்து சொல்கிறேன் செய்து அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நிறையா பாடம்லாம் எடுப்பார். அதே மாதிரி ரோட்டில் போகும்போதெல்லாம் வந்து நிறையா சொல்லுவார், அந்த இது என்னன்னு தெரியுதா, அது இதுதான், இது என்னன்னு தெரியுதா, அது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறையா வந்து தெரியாத விஷயங்களை வந்து நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அந்த விதத்தில் வந்து நம்ம முதலாளி வந்து சூப்பர். எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி கிடச்சிட மாட்டாங்க. சிலவங்க வந்து வண்டியில் ஏறி உட்காந்தாங்கனாக்கா எந்த இடத்துல இறங்கணுமோ அந்த இடத்துல இறங்கி போயிடுவாங்க. பட் நம்ம முதலாளி வந்து எல்லாமே சொல்லிக் கொடுப்பாரு, இது இப்படி இருக்குது, அது இப்படி இருக்குது, இது என்னது. அதுக்கப்புறம் இந்தியாவில் ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி, இந்தியாவில் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரியே ஜனவரி இருபத்தி ஆறுலேயும் சரி, ஆகஸ்ட் பதினஞ்சுலேயும் சரி, இந்த மாதிரி இண்டிய இண்டிபெண்டன்ஸ் டே, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறையா வந்து நம்மக்கிட்ட சொல்லிக்கிறாரு, ஷேர் பண்ணிக்கிறாரு. ஆமாம் வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே வந்து கத்தாரில் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினெட்டாம் தேதி நேஷ்னல் டே, சரிங்களா, அது ஒரு ஒரு இது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து sports day, Qatar sports day வரும். இந்த ரெண்டு இதில் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இதாக பண்ணுவாங்க. அது எனக்கு தெரிஞ்சு ஸ்போர்ட்ஸ் டேயை விட கத்தாரில் வந்து ப பதினெட்டு டிசம்பர் பதினெட்டில் தான் ரொம்ப கிராண்டாக செம்மையாக அந்த ஃபயரிங் இந்த இதெல்லாம் விட்டு சூப்பராக இருக்கும். லீவ் விட்டு அந்த கார்னிஷில் வந்து அந்த மார்னிங் டயத்தில் வந்து அந்த நேஷ்னல் டேக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் அப்படியே லைனாக எல்லாமே வந்து பண்ணிவிட்டு அழகாக சூப்பராக இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வாங்க கத்தாருக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பரான நாடு கத்தாரு.
என்ன இப்போ வந்து கொஞ்சம் ஹாட்டு கொஞ்சம் கூட இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு இதாக இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த குளிர் குளிர் டயத்தில் இந்த மாதிரி இதுகள்லாம் வந்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக நிறையா பூச்செடி, நிறையா நிறையா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வச்சு செம்மையாக வச்சு சூப்பராக வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து நான் சொல்கிறது. அப்புறம் இன்றைக்கி நைட்டு வந்து என்ன சாப்பாடு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மஜ்பூஸ் வந்துச்சு. இந்த மஜ்பூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். கரெக்டாக கதவை தட்டி இந்தா செய்யுது உனக்கு சாண்ட்விட்ஜு அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ்மேட் கொடுத்துட்டு போனாங்க. அப்போ பாபா வந்து ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்காரு போல், முதலாளி வந்து ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்காரு போல் சாண்ட்விட்ஜு. அதில் நமக்கு ஒரு ஒன்றரை சா சாண்ட்விட்ஜ் வந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு சாண்ட்விட்ஜ். ஒரு சாண்ட்விட்ஜ் முழுசு, ஒரு சாண்ட்விட்ஜ் அரை. அதில் வந்து ஒன்று சிக்கனு, ஒன்று ஃபலாப்பில். இந்த ஃபலாப்பில் அதுவும் நல்லா இருந்துச்சு. சிக்கனும் அதை விட ஒரு படி மேலே, அதுவும் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டேன், அருமையாக இருந்துச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தேன். அப்புறம் தம்பிக்கு ஃபோன் அடித்து பேசிக்கிட்டு இருந்தேன். நம்ம காமில் பாய், இஸ்மாயில் பாய், அதுக்கப்புறம் நம்ம தம்பி ரிஸ்வான் மூணு பேர் வந்தாங்க. அப்படியே போயிட்டு வெளியில் போயிட்டு கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்படியே ரூமுக்கு வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம், அது போக நிறைய ஜாப் இதுகள்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து இந்த ஜாப் இதுகள்லாம் எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணுறது, எப்படி நம்ம வந்து சர்ச் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வர்ற வீடியோக்களில் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். ஷார்ட்ஸ் வீடியோலாம் நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து நல்லா ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க. பட் லாஸ்ட்டாக வோடஃபோன் பில் கட்ட போனது வந்து கொஞ்சம் இதாக போய்கிட்டு இருக்குது. அது என்னமோ தெரியல. நான் நல்லா தான் போ வீடியோ அப்லோட் பண்ணேன். உங்களுக்கு ஏதோ பிடிக்காதது மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அடுத்த வீடியோக்குள்ளே. ஓகேங்களா? அவ்வளோதான் கைஸ். இப்போ மணி வந்து கரெக்டாக பன்னெண்டு அஞ்சு ஆயிடுச்சு. நான் போயிட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்படியே படுத்து தூங்கணும். ஸோ இந்த மாதிரி நல்ல தகவல் உள்ள வீடியோக்களை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Good night. Thank you for வாட்சிங். Bye.